பிரச்சனை வரப்போலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசாசு வந்து முதல்ல வந்து பிரச்சனை, இந்த விசுவாசிகளுக்கு வருகிற பிரச்சனைகளுக்கு பின்னால் பிசாசு இருக்கிறதை நாம் உணரணும். பிசாசு இருக்கிறதை நாம் உணரணும். அதை புரிஞ்சுக்கோங்க. சில காரியங்களை சொல்லிட்டு அப்புறம் ஜெபிக்கிறேன் நான். நமக்கு விரோதமாக பிரச்சனைகள் எழும்பும்போது அது வெறும் ஏதோ மனிதர்கள் கிளப்புகிற ஒரு பிரச்சனை நினச்சிக்கூடாது. வெறும் ஏதோ நமக்கு விரோதமாக சில சூழ்நிலைகள் அமைஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கூடாது. அது வந்து அது முட்டாள்தனமாயிடும். கிறிஸ்தவர்களாகிய நாம் விழிப்புணர்வாக இருக்கணும். பிசாசுன்னு ஒருத்தன் இருக்கிறான், பிசாசு வேலை செய்கிறான். பிசாசு வந்து தேவ ஜனங்களை ஏன் எதிர்க்கிறான்னா, அவன் மைண்டில் நாம் பெருசு கிடையாது. நம்ம வந்து அவன் லிஸ்ட்டில் நம்பர் 1 ஒன்றும் கிடையாது, அவ்வளோ முக்கியம் ஒன்றும் கிடையாது. நாம் அவன் வந்து ஏன் யாரை எதிர்க்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்த்தருடைய ராஜாவினுடைய வேலையை பண்ணுகிறவரை எதிர்க்கிறான். கர்த்தருடைய ராஜாவினுடைய இந்த இயேசுனுடைய ஆளுகையை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். இயேசுனுடைய சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொண்டு போகிற மக்கள் இவங்க யாருன்னு பார்த்தா அவங்கள எதிர்க்கணுன்ற முயற்சியில் இறங்குகிறான் பிசாசு. இதுதான் பிசாசுனுடைய அஜெண்டா. அல்லது இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் நான், வாழ்க்கையில் நம்முடைய நோக்கமே என்னதுன்னா கர்த்தருடைய சைடில் இருக்கணுன்றது மட்டும் இல்லை, இயேசுனுடைய இந்த ஆளுகையை ப்ரொமோட் பண்ணுறதுல நாம் ஒரு முக்கிய பங்கை வச்சுருக்கிறோம். ஆமாவா இல்லையா? இந்த பூமியே இயேசு ஆளணுன்றது தான் தேவனுடைய சித்தங்க. இதில் உங்கள் ரோல் என்னங்க? உங்களுக்கு இதில் ரோல் இருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்குது. உங்களுக்கு இதில் ரோலே இல்லைன்னா உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளுங்க வாழ்க்கை. வாழ்க்கை வந்து it's about Jesus. Life is about Jesus. Life is about the Son of God and his ruling and reigning over the world. இயேசு இந்த பூமியை ஆள வேண்டும். இதுதான் வாழ்க்கையினுடைய நோக்கம். ஓகேயா? இதில் உங்களுக்கு ஏதாவது ரோல் இருக்கா? இருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்குது, என் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்குது, இந்த சபைக்கு அர்த்தம் இருக்குது. இல்லைன்னா அர்த்தமே இல்லை. இருக்கிறதும் ஒன்று, இல்லாததும் ஒன்று. இதுதான் பிப்ளிக்கல் பெர்ஸ்பெக்டிவ். அப்போது பிசாஸ் வந்து என்னத்தை எதிர்க்கிறான்னா இயேசுனுடைய ஆளுகையை எதிர்க்கிறான். இயேசுனுடைய ஆளுகையை எதிர்க்கிறான். அந்த ஆளுகையை ப்ரொமோட் பண்ணுற யாரையும் எதிர்க்கிறான். அந்த ஆளுகையை ப்ரொமோட் பண்ணுற எல்லாத்தையுமே எதிர்க்கிறான். இதுதான் பிசாசனுடைய அஜெண்டா. ஆகவே நாம் வந்து பர்சனலாக எடுத்துக்கூடாது. நாம் என்னது பர்சனலாக எடுத்துக்கூடாது. நமக்கு விரோதமாக வர பிரச்சனைகளை நாம் பர்சனலாகவே எடுத்துக்கூடாது. ஏன்னா it is not against us personally. நாம் அவ்வளோ பெரிய ஆட்கள் ஒன்றும் கிடையாது.